கடந்த ஆண்டு சுமார் இருபது கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனை விற்பனையானது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விற்பனை அதிகமாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
Chennai book fair book லவர்ஸ்க்கெலாம் செம்ம ஸ்பாட்டு. இன்ஃபேக்ட் வரப்பிரசாதம் கூட சொல்லலாம். சென்னையில் நடக்கிற இந்த ஒரு புக் ஃபேருக்காக தமிழ்நாட்டில் மூணு முடுக்குலேருந்தும் கிளம்பி சென்னைக்கு படையெடுக்க மக்கள் ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி என்ன ஸ்பெஷல் சென்னை புக் ஃபேரில்? வேர்ல்ட்லேயே நடக்கிற one of the best and biggest book fair அப்படின்னா நம்ம Chennai book fair சொல்லலாம். புத்தக வாசனையே இல்லாதவங்க கூட Y M C A cross பண்ணி டக்குன்னு சடனாக பிரேக் அடிச்சு, ஏய் புக் ஃபேர் நடக்குது உள்ளே போயிட்டு வரலாமா அப்படின்னு உள்ளே வந்து ஏதாச்சும் ஒரு புக்கை, ஏதாச்சும் ஒரு எழு எழுத்தாளரோட இல்லை ஏதாவது ஒரு இலக்கியம் சார்ந்த புக்கை வாங்கிக்கிட்டு அதை படிக்க ஆரம்பித்து வாசகர்களான கதைகளும் இங்கே இருக்குது. அதை தாண்டி வருஷம் முழுக்க காசு சேர்த்து வச்சு இந்த புத்தக திருவிழாவில் புக்கு வாங்குறதுக்காகவே காத்திருக்கிறவங்களும் அதிகம். இன்னும் சொல்லப்போனால், ச்சே என்கிட்ட காசே இல்லை அப்படின்னு நிறைய புக்கு வாங்கினவங்க கூட எனக்கு காசு இல்லை, அந்த ஸ்டாலுக்கு நான் போகவே இல்லை, போனால் இன்னும் நிறைய புக்கு வாங்கணும், அடுத்த புக் ஃபேரில் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஏக்கத்தோடையும் சலிப்போடையும் இந்த புத்தக திருவிழாவில் புத்தகம் வாங்கிட்டு போகிறவங்களும் இங்கே இருக்காங்க. புத்தக திருவிழாவில் இருக்கிற அந்த திருவிழாங்கிற வார்த்தை யதார்த்தமான பொருத்தமான உண்மை. ஏன்னா இலக்கியவாதிகளா வாசகர்களா இருக்கிற ஒருத்தங்களுக்கு தங்களுடைய விருப்பமான அத்தனை புத்தகங்களும் தங்களுடைய ஆஸ்தான எழுத்தாளர்களையும் ஒரே இடத்துல ஒரே அரங்கில் பார்க்க முடியுங்கிறது எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த கவிதையில என் மனசை உடைச்சிட்டீங்க, ஆனா அப்படி நீங்க முடிச்சிருக்க வேணாம், ஏன் அந்த கதை அழுத்தமாவே இல்லை அப்படின்னு ஒரு வாசகனுக்கும் எழுத்தாளனுக்கும் நடைபெறும் உரையாடல்கள் பெரும்பாலும் புத்தக திருவிழாவில் தான் நடக்கும். அதோட மட்டுமா, புதுசா புத்தகங்கள் வாசிக்கிறவங்களும் வாசிப்புக்குள்ள அந்த வாசிப்பு உலகத்தை ரசிக்கணும் அனுபவிக்க நினைக்கிறவங்க கூட புத்தக திருவிழாவுக்கு வந்தா அங்க இருக்கிறவங்க கைட் பண்ணி எந்த புக்கு படிச்சா ஆர்வமா இருக்கும், எந்த புக் ஆரம்பத்துல படிக்கணும்னு அவ்வளோ வழிகாட்டுதலையும் கொடுக்குறாங்க. அதுவும் நம்ம சென்னை புத்தக பேர்ல தான் சாத்தியமாகுது. தொழில்நுட்பத்தோட அழுத்தமான ஒரு பிடியில மாட்டியிருக்கிறப்போ இந்த மாதிரி நிம்மதிக்கான ஒரு அமைதிக்கான ஸ்பேஸ் தேவைப்படுது. அந்த ஸ்பேஸை நிரப்புற இடங்கள் தான் லைப்ரரி, புத்தக திருவிழாக்கள் போன்ற இடங்கள். சென்னை புக் ஃபேரோட ஸ்பெஷல் என்னன்னா, வருஷம் வருஷம் வாசகர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறது தான். போன வருஷம் மட்டுமே இருபது லட்சம் பேர் வந்ததா Bapasi தரப்பா தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருஷம் அதை விட அதிகமாகவும் எதிர்பார்க்குறாங்க. இந்த வருஷம் Chennai book fair December இருபத்தி ஏழு தொடங்கி ஜனவரி பன்னெண்டு வரை நடைபெறுது. அதுக்கான அரங்குகள் அமைக்கும் பணி, புத்தக திருவிழாக்கான முன்னெடுப்புக்கான பணிகள் தீவிரமாக Y M C A மைதானத்தில் நடைபெற்றது. இது குறித்து நம்மகிட்டே பேசிய பப்பாசியின் செயலாளர் திரு முருகன்,
தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் நாற்பத்தி எட்டாவது சென்னை புத்தக காட்சி வரும் டிசம்பர் இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி வரை இந்த புத்தக காட்சி நடைபெற இருக்கின்றது. இந்த புத்தக காட்சி சுமார் தொள்ளாயிரம் அரங்குகள் அமைக்கப்பட உள்ளன. மேலும் உலகளவில் உள்ள பதிப்பகங்களும் இங்கே பங்கு பெற இருக்கின்றன. மேலும் இது உலகளவில் கூட என்று சொல்லலாம். இங்கேதான் அதிகமான வாசகர்கள் இந்த புத்தக காட்சியில், தமிழகத்தில் நட நடைபெறும் சென்னை புத்தக காட்சியில்தான் அதிகமான வாசகர்கள் வருகின்றார்கள். நேரடியாக வந்து ஒரே கூரையின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள இத்தனை அரங்குகளையும் பார்வையிட்டு அவர்களுக்கு தேவையான புத்தகங்களை பார்த்து வாங்கி சுவாசித்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாற்பத்தி எட்டாவது புத்தக காட்சியை நமது தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து கலைஞர் பொற்கிளியையும் வழங்கிட உள்ளார்கள். மேலும் சிறப்புரையாற்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் வர இருக்கின்றார்கள். மேலும் தினம்தோறும் மாலை ஆறு மணி அளவில் கி ராஜநாராயணன் என்ற சிந்தனை அரங்கத்தில் தமிழகத்தின் தலைசிறந்த பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் இந்த புத்த வாசகர்களின் தேவையான புத்தகங்களை பற்றி சொற்பொழிவாற்ற இருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து நிறைவு நாள் அன்று உச்ச நீதிமன்ற நீதிபதி திரு மகாதேவன் அவர்கள் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு சுமார் இருபது கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனை விற்பனையானது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விற்பனை அதிகமாக இருக்கும் என்று நம்புகிறோம். காரணம், இன்டர்நேஷனல் பதிப்பகங்கள், உதாரணத்துக்கு பென்குயின் போன்ற உலகளவில் உரிய பதிப்பகங்கள், ஆங்கில பதிப்பகங்கள் இங்கே பங்கு பெற உள்ளன. சுமார் ஐந்து பதிப்பகங்கள் இங்கே பங்கு பெற உள்ளன. எனவே ஏழும் புதிய புதிய புத்தகங்கள் இந்த புத்தக காட்சியில் வெளியிட இருக்கின்றன. பல